என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமான பதிவு தான். உப்பு மூலம் எதிரியை பைத்தியமாக்குவது எப்படி? இது வந்து ரொம்ப காலமாக தொந்தரவு பண்ணிட்டு இருக்க நபர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏதோ வந்து 2 நாள் சண்டை 3 நாள் சண்டைக்கு பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து நல்லா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எல்லாமே வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது அதனுடைய கர்ம வினை உங்களை தான் சாரும். அதனால் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தாதுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காம முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அதனுடைய விஷயங்கள் உங்களுக்கு என்ன செய்யும், முழுமையாக தெரிய வரும், சரியா? அதனால என்ன செய்யாதுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடும். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேய்பிறை செவ்வாய்க்கிழமை கணக்காக்கி நீங்கள் என்ன செய்யணும், எடுத்துடணும். தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, தேய்பிறை செவ்வாய்க்கிழமைனா பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய அந்த தேய்பிறை நாட்களில் ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா ஒரு சனிக்கிழமை எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த நாளில் வந்து ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். இது வந்து ராகு காலத்தில் இல்லைன்னா யமகண்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த விஷயத்த பண்ணலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரிங்களா? எல்லாமே கொஞ்சம் நேர காலங்கள் பார்த்து பண்ணும்போது தான் அதனுடைய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதற்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, எதிரின்னா அவ்வளவுக்கு நிறைய பிரச்சனைகள்ல நிறைய நபர்கள் இருக்காங்க. எதிரின்னா அவ்வளவுக்கு அவனுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டாலே அவனுக்கு பிடிக்காது, உடனே ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவான். இல்லைன்னா நம்மளை அந்த இடத்துல இருக்கவே விட மாட்டான். சில நபர்கள்லாம் கண்ணீர் விட்டுறாங்க, ஐயா நாங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டோம், நாங்கள் யார்கிட்டையும் எந்த ஒரு வம்பு வழக்கு வைக்க மாட்டோம், யார் என்ன சொன்னாலும் நாங்கள் அதுக்கு பதில் வர நாங்கள் பேச மாட்டோம் ஐயா, எங்களை வந்து இருக்க விடாத டார்ச்சராக இருக்குது, என்ன அந்த இடத்துல இருக்கவே விட மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையாக பண்ணிகிட்டே இருக்காங்க, நாங்கள் அவங்க வழியிலே போனது கிடையாது. ஏன்னா சில பேர் செய்யக்கூடிய தவறு, நம்ம அதை பார்த்தாலே ஓ இவன் இதை பார்த்துட்டானே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே இப்படின்னு நோக்கம் இருக்கும். அதே மாதிரி என்னடா நமக்கு இவன் இடைஞ்சலா இல்லாங்கன்னு இருக்கான், எப்படியாவது அவன் இந்த இடத்த விட்டு விரட்டணுமே, இந்த மாதிரிப்பட்ட நோக்கங்கள் இருக்கும். இதை விட பொறாமை குணங்கள், என்னடா நம்மளை விட இவன் நல்லா இருக்கானே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இப்படி இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. அந்த மாதிரிப்பட்ட நபர்கள் வாழவே விட மாட்டேங்கிறாங்க. எனக்கு தினம் தினம் தொந்தரவாகவே இருக்கு, இவங்களை வச்சு எனக்கு ஒரு நேரம் நிம்மதி இல்லை. இதே மாதிரிதான் குடும்பத்தில் உள்ள நபர்களோ பக்கத்தில் உள்ள நபர்களோ, இப்படி எந்த எதிரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தொந்தரவா இருக்கு, நான் வாழறதுக்கே வழி இல்லை அப்படின்னா மட்டும் இதை நீங்க பயன்படுத்துங்க. 100% வேலை செய்யும், சரிங்களா? அதான் உங்களுக்கு சொன்னேன், தேய்பிறை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை எடுத்துடுங்க. இது 3 நாள் நம்ம பண்ண மாதிரி இருக்கும் தொடர்ந்து.
செவ்வாய் இல்லைன்னா சனி, தேய்பிறை. சரிங்களா? இதை மட்டும் நல்லா வச்சுடுங்க. அதே மாதிரி ஓரை வந்து யமகண்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா ராகு காலம். சரிங்களா? இந்த மாதிரிப்பட்ட டைமில் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த விஷயத்த பண்ணுங்க. இதுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் அம் உம் நங்கு. இதுக்கு அடுத்தால வந்து யாரோ அந்த நபருடைய தாயார் பேரை சொல்லணும். தாயார் பேரை சொல்லி இன்னார் மகன் இன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிகா மகன் சரவணன், இல்லைன்னா சரஸ்வதி மகன் முத்துக்குமார், இப்படி வந்து நீங்கள் அந்த பெயர்கள் வந்து என்ன செய்யணும், இன்னார் இன்னாரை சேர்த்துடணும். இப்போ பெண்ணாக இருக்கட்டு, இப்போ வந்து மல்லிகா மகள், அந்த இடத்துல என்ன செய்யணும், இவ பெண்ணாக இருந்தனா மகள் சரஸ்வதி, இப்படி அந்த பெயர்கள் வந்து என்ன செய்யணும், தாயார் பேரை சொல்லி இன்னார் மகள், இவங்களுடைய மகள் மகன் இன்னார் அப்படின்னு சொல்லி அதுக்கு அடுத்தால என்ன செய்யணும், நமசிவைய. மந்திரம் ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய முறைகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். மந்திரம் உங்களுக்கு என்ன இருக்கா சொல்கிறேன் பார்த்துடுங்க. ஓம் அம் உம் நங் பேரு, அதுக்கடுத்தால நமசிவைய. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு கை அளவு உப்பு வச்சிருக்கீங்கல்ல, இதை வந்து வடக்கு பக்கமாவோ இல்லைன்னா கிழக்கு பக்கமாவோ நின்று திரும்பி நின்றுக்கிட்டு என்ன செய்யுங்க, இந்த மந்திரத்தை ஒரு 108 ஊறு போட்டு என்ன செய்யுங்க, உருவேத்துங்க. கைக்குள்ள உள்ளங்கையில வச்சுக்கிட்டு வலது கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, உரு போடுங்க. முடிச்சுக்கிட்டு ஒரு 3 நேரம் அதில் என்ன செய்யுங்க, ஊதுங்க. நீங்க மந்திரம் முடிச்ச உடனே யார்கிட்டையும் பேசக்கூடாது. சும்மா பக்கத்துல தொந்தரவு இல்லாத இடத்துல நீங்க இருந்து இதெல்லாம் பண்ணணும். சும்மா அதே மாதிரி இதாக்கிட்டு அங்கே ஒரு இது இங்கே ஒரு இதுன்னு எல்லாம் போகக்கூடாது. அதே மாதிரி மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் பலிதமாகும். சும்மா ஏதோ நான் ஒரு மந்திரம் கொடுத்துட்டேன், கையில உப்பள்ளி வச்சுட்டு நம்ம என்ன எங்கேயோ இருக்கோம், வேற எங்கேயோ நினச்சிக்கிட்டு நீங்க இந்த விஷயத்த பண்ணீங்கன்னா செயல்படாது. மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த காரியத்தை அந்த நபரை வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கக்கூடியதை பாவிச்சு அந்த நபருடைய எண்ணங்கள் முகம் அப்படி அந்த இதுல இருக்கணும். அவனுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீங்க என்ன நினைச்சு இதாக்குறீங்களோ அந்த விஷயத்த நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு என்ன செய்யணும், வீட்டுக்கு வெளியே எங்கேயாவது என்ன செய்யுங்க, தூக்கி எறிஞ்சிருங்க. இப்படி வந்து 3 நாள் நீங்க செய்யும் பொழுது அந்த எதிரிக்கு என்ன செய்யும், பைத்தியம் பிடிச்சி அவன் வந்து நீங்க என்னென்ன காரியத்துக்காண்டி நினைச்சு இதாக்குனீங்களோ அந்த நபர் வந்து அந்த மாதிரி ஆகுவான். இது வந்து எளிய முறை. இதெல்லாம் வந்து பழைய காலத்துல சிம்பிளா முடிச்ச முறைகள். இதை வந்து ஆனா ஒரு நிலையோடு ஒரு மனதோடு இருந்து பண்ணணும். நீங்க சும்மா ஏதோ சும்மா இருக்க நபர்கள்லாம் செஞ்சீங்கன்னா பலிதமாகாது. நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க அவன் வந்து உங்களை எதிரியா பாவிச்சிருந்தா, அவனும் உங்களை எதிரியாக பாவித்து உங்களுக்காக செயல்கள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மட்டும்தான் பலிதமாகும். நீங்க கண்டவன் கடிச்சவனுக்கு எல்லாம் பண்ணிடலாம்னு நினைச்சா அது நடக்காது. சில பேர் அப்படியே நம்மளை கூட தான் செய்யறாவ.
அப்படியெல்லாம் நான் வந்து இருக்காதுங்க, தயவு செய்து அப்படியெல்லாம் இருக்காதுங்க. உங்களுக்கு வாழவே வழி இல்லாத சமயத்தில் மட்டும்தான் இதெல்லாம் உபயோகப்படுமே தவிர, அப்போ தான் உங்களுடைய மனமும் சரியான நிலையில் நிற்கும். அந்த எதிரியும் உங்களை எதிரியாக பாவிச்சுட்டு இருப்பான். அப்பந்தான் இந்த வேலை வந்து கரெக்டாக நடக்கும். சரியா? இல்லாமல் நீங்கள் சும்மா ஏதோ நினச்சேன் அப்படி பண்ணுனேன்னா அதெல்லாம் நடக்காது. இதை விட எளிய முறைகள் இன்னும் நிறைய இருக்குது. நான் கண்டினியூஸாக கொடுக்குறேன். இது வந்து ரொம்ப எளிய முறை. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை தள்ளி நம்ம வந்து வசிய மருந்து, வசிய மை, இப்படிப்பட்ட மாந்திரீக சம்பந்தப்பட்ட பொருட்கள் பொதுவாக நம்ம வந்து ஆன்லைன் சேல்க்குனாங்க நம்ம வந்து அதுக்காக ஒரு யூடியூப் தளத்தை உருவாக்கி அதில் வந்து நம்ம உருவாக்கி கொண்டு வந்துட்ருக்கோம். அந்த சேனலுக்கு பேர் மந்திர வாசல் அப்படிங்கக்கூடிய ஒரு நேமில் நம்ம வந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து அதுக்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம். தயவுசெய்து அதைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். அதற்கான முறைகள் எல்லாமே நம்ம ஒரு இப்போ வந்து ஒரு மை, ஒரு வசிய மை தான் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வசிய மை வந்து எப்படி உபயோகப்படுத்தணும், அதற்கான விஷயம் எல்லாமே நம்ம என்ன செஞ்சுருப்போம், கீழே ஒரு கேட்லாக் நாங்கள் ஒரு பேப்பர் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அந்த பேப்பரில் அதை பற்றி எல்லா விஷயங்களையும் தெளிவாக நம்ம கொடுத்துருப்போம். அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே நம்ம என்ன செஞ்சுருப்போம், எல்லா பொருளுக்குமே நம்ம கொடுத்துருப்போம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? பெரிய அளவில் அமௌண்ட் எல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணணும். தேவையான நபர்கள் எல்லாத்தையும் நிறைய பேர் பிரச்சனையே இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மிக்க நன்றி நண்பர்களே. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்ம கீழே கமெண்டில் தெரிவிங்க. சரிங்களா? மிக்க நன்றி. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் போடுங்க. லைக் போட்டால் தான் எனக்கு எத்தனை பேருக்கு உங்கள் நான் போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். சரிங்களா? தயவுசெய்து அதை பண்ணுங்கள். மிக்க நன்றி.